ஆண்டவர் ஆராய்ந்த பொழுது நமக்குண்டான அறிவு, ஆராய்ந்த பொழுது நமக்குண்டான அறிவு நமக்கு செஞ்ச ஒரு உதவி, மனுஷங்க யாரும் நமக்கு செய்ய முடியாத உதவி.
அறிவு
பவர்ஃபுல்லான வேர்டு இது. தேவனை ஆராய்ஞ்சப்ப எனக்கு ஒரு வெளிச்சம் வந்துச்சு பாருங்களேன். அந்த வெளிச்சம் எனக்கு செஞ்ச ஊழியம்.
எஸ்.
இந்த உலகமே என் பக்கம் நின்று எனக்கு உதவி செய்ய வந்தாலும் இந்த வெளிப்பாட்டிலிருந்து வர்ற ஊழியத்துக்கு ஈடாகாது.
ஈடாகாது.
உதவி செய்ய ஒரு நேரம் வருவாங்க, ஒரு நேரம் உதவி செய்ய வராம போயிடுவாங்க. ஆனால் இந்த வசனத்திலிருந்து எனக்கு ஒரு ஊழியம் சாகிற வரை நடந்துகிட்டே இருக்கும்.
எஸ்.
நான் செத்த பிறகு நான் வாசிச்ச இதே பைபிளை என் பிள்ளைங்க வாசிப்பாங்க. எனக்கு இந்த வசனம் செஞ்ச ஊழியத்தை என் தலைமுறைக்கு செய்யும்.
எஸ்.
இந்த வசனம், இந்த வசனத்தினாலதான் சில உயரத்தை நான் தாண்டினேன். இந்த வெளிச்சத்தினாலதான் சில இருளை நான் கடந்தேன். இதே போல எனக்கு பின்னாடி வருகிற தலைமுறை, எனக்கு பின்னாடி வருகிற பரம்பரையும் அதுக்கு இந்த வசனம் தான் ஊழியம் செய்ய போகுது. ஆயிரம் ஆயிரம் வருஷமா மனுக்குலத்துக்கு ஊழியம் செய்கிற இதே வசனம் இன்னும் ஆண்டவர் வர்றதுக்கு ரெண்டாயிரம் வருஷம் தாமதமானா கூட இன்னும் தொடர்ந்து ஊழியம் செய்யும். அவருடைய ஜனத்தை கெட்டு போகாம பாதுகாக்கும்.
ஆமென்.
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
தாண்டக்கூடிய தூரத்தை தாண்டறதுக்கு ஏன் பலன் போதும். இங்க இருந்து அங்க தாண்டறதுக்கு my strength is more than enough. ஆனா சத்துரு எனக்கு முன்னாடி வச்சிருக்கிற பள்ளம் நான் தாண்டக்கூடிய பள்ளம் இல்லை, என்னால தாண்ட முடியாது.
முடியாத பள்ளம்.
தாண்ட முடியாத பள்ளத்தை எப்படி தாண்டின?
உன் முக வெளிச்சத்தை
தோண்டுனையா?
தாண்டினையா?
தோன்றப்ப ஒரு வெளிச்சம் வந்துச்சியா? தாண்டிட்டாயா?
தாண்டிட்டேன்.
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
வேதத்தை தோண்டி ஆராய்ஞ்சதுனால நான் தாண்டின பள்ளம், நான் தாண்டின பாவம். சில பாவத்தை நம்ம பலத்துல கடந்து போக முடியாது. இதை தோண்டினதான் தாண்டி, அந்த பாவத்தையும் தாண்டி, அந்த பாடுகளையும் தாண்டி, அந்த உயரத்தையும் தாண்டி, அந்த பள்ளத்தையும் தாண்டி
எஸ். தாண்டி. ஆமென். தாண்டி, அந்த மதிலையும் தாண்டி
தாண்டி. ஹல்லேலூயா.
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 இது ஆராய ஆராய ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்கள், எண்ணி முடியாத அதிசயங்கள் லைஃப்ல நடந்துகிட்டே இருக்கும்.